திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அன்பே சிவம். காலம் அறிவான், கருணை புரிவான், காஞ்சனகிரி மலையான். இராணிப்பேட்டை மாவட்டம், வாலாஜா வட்டம், முகுந்தராயபுரம் ஊராட்சி, வழி லாலாப்பேட்டை, திரு காஞ்சனகிரி தேவஸ்தானம், அருள்தரு காஞ்சனாதேவி உடனுறை அருள்மிகு திரு காஞ்சனேஸ்வரர் திருக்கோயில் புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜை மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி 17/9/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி முதல் அன்னதானமும், இரவு 9 மணி முதல் 11:30 மணி வரை பௌர்ணமி வேள்வியும், சரியாக 12 மணி அளவில் நள்ளிரவில் பௌர்ணமி பூஜையும் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. பாரினிலே சிறந்த நம் பாரத நாடு ஒரு ஆன்மீக பொக்கிஷம் ஆகும். மற்ற மேலை நாடுகள் எல்லாம் கர்மபூமி. நமது தாய் திருநாடு ஒன்று மட்டுமே ஞானபூமி. அவ்வகையில் இத்திருநாட்டில் எண்ணற்ற திருத்தலங்களிலே இறைவன் பல்வேறு பெயர்களுடன் பல காலங்களில் தோன்றி பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டி அடியார்களின் பக்தர்களின் குறைகளை தீர்த்து பக்தி பரவசத்தை பாரெங்கும் வீச செய்து திருவிழாக்களை நிகழ்த்தி காட்டியுள்ளார். அந்த வகையில் வரலாற்று சிறப்புமிக்க நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் முகுந்தராயபுரம் ஊராட்சி நெல்லிக்குப்பம் வடகிழக்கில் அமைந்துள்ள திரு காஞ்சகிரி சிறப்பு வாய்ந்ததாக அமைந்துள்ளது. மேற்படி மலையில் உள்ள ஆலயத்தில் அருள்மிகு திரு காஞ்சனேஸ்வரர் எழுந்தருளி காண்பவர்களின் கருத்தை கவர்ந்து அவர்களை ஆட்கொண்டு அருள்பாலித்து வருகின்றார் எம்பெருமான். மேலும் இங்கு தோன்றியுள்ள எண்ணிலடங்கா சுயம்புலிங்கங்கள் மிகவும் அருமையாக காட்சி தந்து பக்தி பரவசத்தை பரவ செய்து வருவது தரிசிக்க வேண்டிய ஒரு மிக சிறந்த ஒரு திருத்தலமாக நம்ம காஞ்சனமலை உள்ளது. முழு முதல் கடவுளான ஸ்ரீ வேத விநாயகர் பெருமான், ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வர பெருமான், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர் திருக்கோயில், வெங்கடேச பெருமாள், அபய ஆஞ்சநேயர், ஐயப்பன், சப்தகன்னிகள் ஆகியோருக்கான சன்னதிகளும் இங்கு உள்ளது. இந்த மலையில் 1000 வருடங்களான ஆலமரம் ஒன்று நம் பழம்பெருமையை பறைசாற்றி வருகிறது. இந்த மலையில் மீது ஒரு பெரிய ஒரு பாறை உள்ளது. அந்த பாறையின் மீது தட்டும்போது ஒரு அற்புதமாக வெண்கல மணி சத்தம் கேட்பது விந்தையிலும் அது விந்தை. உலகத்தில் எத்தனையோ மலைகள் உண்டு, ஆனால் நம்ம காஞ்சனகிரி மலையில் மிகப்பெரிய அதிசயம் அது. ஏன்னா வெண்கல ஓசை மிக சிறப்பாக அந்த ஒலி எழுப்பக்கூடிய அந்த சத்தம் அந்த மிகப்பெரிய ஒரு பாறையில் அந்த ஒலி உண்டு, நாதம் உண்டு. இங்கு மற்றும் இங்கு வற்றாத குளமும் நடப்பாதையில் வற்றாத சுனையும் மற்றும் நந்தியம்பெருமான் பாதமும் அமைந்துள்ளது. இத்துணை சிறப்பு வாய்ந்த திருத்தலத்திற்கு அடியார்களும் பக்தர்களும் அனைவரும் வந்து இறைவனை தரிசித்து எல்லா வளங்களையும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். இவ்வாலயத்தில் தினமும் நித்திய பூஜையும் பிரதோஷமும் கிருத்திகை போன்ற விசேஷங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
தானேயோ செய்தே சிவாய நமற்றே தேனாயில்லோ மாதித்திக்கும் சிவபெருமான் சிவபெருமான் தானே வந்து எனதுள்ளம் புகுந்தடியற்கருள் செய்தான்.
மேலும் பௌர்ணமி தோறும் அன்னதானமும் நள்ளிரவு 12 மணி அளவில் உலக நன்மைக்காக மக்கள் எல்லா உலக நன்மைக்காகவும் உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் நலமுடன் வாழ வேண்டும் என்று பெருங்கருணையால் மகாவேள்வியும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
ஊனாதும் உயிர் வாழ்க்கை ஒருத்தென்றே வெறுத்திடவே. ஓம் நம சிவாய. ஓம் குருமா குரு.
மையம் வானில் காணப்படும் ஒரு இயற்கை ஜோதி தரிசனம் மிக சிறப்பு வாய்ந்ததாக நம் திரு காஞ்சிரி மலையில் மிக சிறப்பாக இந்த காட்சி நடக்கின்றது. அது மேற்படி இங்கே பக்தர்கள் அடியார்களுக்கு வேண்டும் வரம் வேண்டும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் பரம்பொருளாகிய இங்கு வரும் அடியார்களுக்கு திருமணம் கைகூட வேண்டுமென்றால் மற்றும் புத்திரபாக்கு வேண்டுவோர், தீராத நோய் தீர வேண்டும் என்றோர் இங்கு வருகை தந்து இறைவனை தரிசித்து மன உருகி வேண்டினால் தங்களது பிரார்த்தனை நிறைவேறும் என்பது எந்த மையம் இல்லை. மிகப்பெரிய ஒரு ஆற்றல் சக்தியான மலை. எல்லோரும் வந்து தரிசியுங்கள், சிறப்பாக வாழலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.